அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அவனுடைய அருள்மறை Quran அருளப்பட்ட புனிதமிக்க ரமலான் மாதத்திலே அவனுடைய மார்க்கத்தின் அடிப்படை கோட்பாடுகளை அறிந்து கொள்வதற்காக நாம் எல்லாம் இங்கே குழுமி இருக்கிறோம். இந்த வருடம் ஈமானுடைய கிளைகள் என்ற தலைப்பை நாம் தேர்வு செய்து அதன் அடிப்படையிலே ஈமானில் உள்ள முக்கியமான கிளை அல்லாஹுவை நம்புதல், இரண்டாவது வானவர்களை நம்புதல். இந்த இரண்டு அம்சங்களை நாம் பார்த்து முடித்திருக்கிறோம். மூன்றாவதாக நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டிய விஷயம் வேதங்களை நம்புதல். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனித சமுதாயத்தை படைத்து அவர்களுக்கு நேர்வழி காட்டுகிற பொறுப்பை நபிமார்கள் கையில கொடுத்துறாம அவன் தன் கையில வச்சுக்கிட்டான். அல்லாஹ் என்னிடமிருந்து உங்களுக்கு செய்தி வந்துகிட்டே இருக்கும், அந்த செய்திகள் அடிப்படையில தான் நீங்க வந்து மக்களுக்கு போதிக்கணும் என்று சொல்லி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பும் போது அப்படி சொல்லி அனுப்புறான் அல்லாஹ். இம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதன் ஃபமன் தபிய ஹுதாய ஃபலா கௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். என் புறத்திலிருந்து உங்களுக்கு நேர்வழி வரும், யார் என்னுடைய நேர்வழியை பின்பற்றுகிறீர்களோ அவர்களுக்கு பயமும் இல்லை கவலையும் இல்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப இந்த அல்லாஹ்விடமிருந்து வருகிற செய்திக்கு பேர் தான் வேதம். வேதம் வேதம் சொன்னா புஸ்தகமா கொண்டாந்து எழுதி கொண்டாந்து தர்றதுன்னு விளங்கிட கூடாது. வேதங்கள் நம்ம பின்னாடி புஸ்தகமா ஆக்கி கொண்டோம். வேதம் வேதம்டா என்ன அர்த்தம்னு கேட்டா அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய உத்தரவுகள் வழிகாட்டுதலுக்கு பேரே வேதம். அது புத்தகமாகவும் தரப்படலாம் அல்லது வாய்மொழியாகவும் சொல்லப்படலாம். எந்த வழியிலையாவது அல்லாஹ்விடமிருந்து வருகிற செய்தியை தான் Islam வந்து வேதம்னு சொல்லுது.
இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க, அவர்களுக்கு அல்லாஹ் வந்து வேதத்தை கொடுத்தான். அவங்களுக்கு எப்படி கொடுத்தான்னு சொல்லும் போது இப்படியே கொடுத்தாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் எப்படி கொடுத்தான்? ஜிப்ரீலை அனுப்பி விட்டு ஓதி காட்டி நீங்க மனப்பாடம் பண்ணிக்கிறீங்க, அப்புறமேல எழுதி வச்சுக்கிறீங்கன்னு கொடுக்கல. மூசா நபிக்கு அல்லாஹ் வந்து வேதத்தை கொடுக்கும் பொழுது பலகையில எழுதி கொடுத்தோம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். பலகையில பதிவு செஞ்சு நம்ம வந்து அவருக்கு வேதத்தை கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி அவ கதப்னா லஹு ஃபில் அல்வாஹி, Quran அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மின் குல்லி ஷையின், ஒவ்வொரு பொருளையும் அந்த காலத்துல பலகை தான், பலகைகள்ல எழுதி நாம் அவருக்கு கொடுத்தோம். மூஇலத்தன் வ தஃசீலன் லிகுல்லி ஷையின், ஒவ்வொரு பொருளுக்கும் விளக்கமாகவும் ஒரு அறிவுரையாகவும் வழங்கினோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப எழுத்து பூர்வமாக வேதத்தையும் அல்லாஹ் கொடுப்பான். எழுத்தா கொடுக்காம முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எழுத்தா கொடுக்கல. அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஓதி காட்டுவாங்க, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனப்பாடம் பண்ணிக்கிடுவாங்க, பிறகு எழுத தெரிஞ்சவர்களை வச்சு எழுதி கொள்வாங்க. அப்ப இந்த மாதிரி அல்லாஹ் வேதத்தை கொடுப்பான். புஸ்தகமா தான் வரும்னு கிடையாது. அப்ப நீங்க வேதம் வேதம்னா என்னன்னு கேட்டா, மனிதர்களை நல்வழிப்படுத்துவதற்காக வேண்டி ஒரு தூதரை ஏற்பாடு செஞ்சு தூதர் வழியாக கொடுக்கிற செய்திக்கு பேர் தான் வேதம். இந்த மாதிரியான வேதம் அல்லாஹ் கொடுத்தான் என்பதை நீங்கள் நம்பணும். நம்ம வேதத்தை நம்புறோம், Quran அல்லாஹ்வுடைய வேதம் நம்புறோம். அதை மட்டும் நம்பினா பத்தாது. அல்லாஹ் அனுப்புன ஒரே வேதம் Quran அப்படின்னு நம்பணும்னு வைங்க, அது அல்லாஹ்வுடைய வேதத்துக்கு எதிரானதாயிரும். அல்லாஹ்வே நம்மளை எப்படி நம்ப சொல்றான்னு கேட்டா, சூரத்துல் பகராவுல எடுத்தவனையே அலிஃப் லாம் மீம் அப்படின்னு திறந்த உடனே நாலாவது வசனத்துல இருக்கும், வல்லதீன யுமினூன பிமா உன்சில இலைக்க வமா உன்சில மின் கப்லிக்க. இவர்கள் எப்படி நம் மூமின்கள் எப்படி முத்தகீன்கள் யார் என்று சொன்னால், உமக்கு அருளப்பட்டதையும் நம்புவார்கள், உமக்கு முன்னர் அருளப்பட்டதையும் நம்புவார்கள். அல்லாஹ் சொல்றான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அல்லாஹ் சொல்றான், மூமின்கள் முத்தகீன்கள் இறையச்சமுடையவர்கள் யார் என்று சொன்னால் உமக்கு அருளப்பட்டதையும் நம்ப வேண்டும், அதாவது Quran ஐயும் அவர்கள் நம்ப வேண்டும், உமக்கு முன்னர் அருளப்பட்டதை அதையும் நம்பணும், அவங்கதான் இறையச்சமுடையவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப நம்ம எப்படி நம்பணும்னு கேட்டா, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வேதம் கொடுத்த மாதிரி அவர்களுக்கு முந்தி வந்த நபிமார்களுக்கும் கொடுத்திருக்கிறான். அந்த வேதங்களின் மூலமாக அவர்கள் வழிகாட்டினார்கள். வேதம் கொடுக்கிறது புதுசு கிடையாது. முந்தைய தொன்று தொட்டு மனித குலம் படைக்கப்பட்டதிலே இருந்து நடந்து கொண்டு வரக்கூடிய நடைமுறை என்று நம்புறதுக்கு பேர் தான் வேதத்தை நம்புதல். இதுல வேதத்தை நம்புறதுனா ஒரு நம்மகிட்ட உள்ள ஒரு தவறான நம்பிக்கை இருக்குது. என்ன நம்பிக்கை? வேதம்னா நாலு, எல்லாரும் பெரிய பெரிய அல்லாமாக்கள், மௌலானாக்கள், பெரிய பெரிய மதரசாக்கள்ல ஆசிரியரா இருக்கிறவர்கள்ட்ட போய் கேட்டு பாருங்களேன், வேதம் எத்தனை வேதங்க? அல்லாஹ் அனுப்புன வேதம் 4 அப்படின்னு சொல்லுவாங்க, Quran ஐ சேர்த்து. இது தப்பு. வேதங்களுடைய எண்ணிக்கை விஷயமாக Quran என்ன சொல்லுகிறதோ அதுக்கு நேர் மாத்தமான ஒரு போதனையைத்தான் மார்க்கம் என்ற பெயர்ல பெரிய பெரிய அறிஞர்கள்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். வேதம் 4 தானா? இங்க பாருங்க, அல்லாஹ் சொல்றான் சூரத்துல் பக்கராவுல, அதாவது 2வது அத்தியாயத்துல 136வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், கூலு, நீங்கள் சொல்லுங்கள், ஆமன்னா பில்லாஹி, அல்லாஹ்வை நம்பினோம் என்று சொல்லுங்கள். Quran வசனம். வமா உன்சில இலைனா, எங்களுக்கு அருளப்பட்டதே அதையும் நம்பினோம் என்று சொல்லுங்கள். எங்களுக்கு அருளப்பட்டதா இது? Quran. Quran ஐ நம்பினோம் என்று சொல்லுங்கள். ஒமா உன்சில இலா இப்ராஹிம, இப்ராஹிமுக்கு அருளப்பட்டதே அதை நம்பினோம் என்று சொல்லுங்கள். இந்த 4 வேதத்துல இப்ராஹிம் வரமாட்டார். இந்த இவங்க 4 வேதம் நமக்கு சொல்லி தர்றாங்களே, அதுல என்ன வரமாட்டாங்க? மூசாவுக்கு தௌராத்து, தாவூதுக்கு ஜபூரு, ஈசாவுக்கு இஞ்சிலு, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு Quran. 4 சொன்னீங்கல்லப்பா. இப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்? இப்ராஹிமுக்கு அருளப்பட்டதுங்கிறான். அவருக்கு அருளப்பட்டிருக்குது, பேரு தெரியலானா இப்ராஹிமுக்கு அருளப்பட்டதை நீங்க நம்ப வேண்டும். ஓ இஸ்மாயில, இஸ்மாயிலுக்கு அருளப்பட்டதை நம்ப வேண்டும். ஓ இஸ்ஹாக்க, இஸ்ஹாக்குக்கு அருளப்பட்டதை நம்ப வேண்டும். ஓ யாக்கோப, யாக்கோபுக்கு அருளப்பட்டதை நம்ப வேண்டும். வல் அஸ்பாத், அவரது வழித்தோன்றல்களுக்கு அருளப்பட்டது. அவர் வழித்தோன்றல் தான் யாரு? யூசுப் நபி, தாவூத் நபி, சுலைமான் நபி, எல்லாம் அந்த பாரம்பரியத்தில் வர்றவங்க. அப்ப வல் அஸ்பாத், அந்த யாக்கோபுடைய வழித்தோன்றல் இருக்காங்களே அவர்களுக்கு அருளப்பட்டதை நம்ப வேண்டும். அவ்வளவுதானா? ஒமா ஊத்திய மூசா, மூசாவுக்கு கொடுக்கப்பட்டதை நம்ப வேண்டும். ஓ ஈசா, ஈசாவுக்கு கொடுக்கப்பட்டதை நம்ப வேண்டும். ஒமா ஊத்தியின் நபியூன மின் ரப்பிஹிம், தங்கள் இறைவன் புறத்திலிருந்து நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சே அதையெல்லாம் நம்ப வேண்டும். அப்ப எத்தனை சொல்றான் இதுல அல்லாஹ்? இதுலயே எக்கச்சக்கமா போச்சு. நம்ம என்ன சொல்றோம்? 4 பேர் 3 பேருக்கு தான் அல்ல வேதம் கொடுத்தாங்கிறோம். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முன்னாடி வந்த வேதம் 3ங்கிறோம். அல்லாஹ் சொல்றான், இப்ராஹிமுக்கு கொடுத்ததை நம்பு, இறக்குனதை நம்புங்க, இஸ்மாயிலுக்கு இறக்குனதை நம்புங்க, இஸ்ஹாக்கு கொடுத்த நம்புங்க, யாக்கோபு கொடுத்த நம்புங்க, அவர் வழித்தோன்றல் கொடுத்த நம்புங்க, மூசாவுக்கு கொடுத்ததை நம்புங்க, ஈசாவுக்கு கொடுத்த நம்புங்க, மற்ற நபிமார்களுக்கு கொடுத்த நம்புங்க. அதோட கூட நிப்பாட்டல. அப்புறம் அடிக்கிறான், லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின்ஹும், அவர்கள யாருக்கு மத்தியில நாங்க பாரபட்சமா பேச மாட்டோம். சொல்லிக்கிட்டே பாரபட்சம் பேசுறோம். எல்லாருக்கும் வேதம் கொடுத்தாங்க அல்லாஹ் சொல்லிவிட்டு எப்படி சொல்லி தர்றான்? அவர்களுக்கிடையில் நாங்கள் பாரபட்சம் கற்பிக்க மாட்டோம் என்று சொல்லுங்கள். நீங்க பாரபட்சம் கற்பிச்சிட்டு இருக்கீங்க. இப்ப இவ்வளவு நபிமார்களை வீசுனகை வெறுங்கையுமா அல்ல அனுப்பி விட்டுவிட்டு 4 பேருக்கு மட்டும் வேதத்தை கொடுத்தா நம்புறீங்களே, பாரபட்சம் காட்டிவிட்டீங்க. பாரபட்சம் காட்ட மாட்டோம், எல்லாத்துக்கும் வேதம் வந்துச்சு நம்புங்கன்னு சொல்லி Quran ல அல்லாஹ் சொல்றான சூரத்துல் பக்கராவுல 136வது வசனத்துல, இதுக்கு மாற்றமாக இருக்கிறது நம்முடைய 4 வேதங்கிற நம்பிக்கை. 4 அல்ல வேதம், எல்லா நம்பிக்கையும் வேதம் வந்துச்சு. இந்த 4 இருந்தது, இந்த 4 இல்லைன்னு அர்த்தம் இல்ல, 4 தான் என்பதுதான் தப்பு.
தௌராத்துங்கிறது இருந்தது, ஜபூர் இருந்தது, இஞ்சில் உண்டு. இது மட்டும்தான் நினைக்கிற தப்பு. இதுவும் வேதம், இது அல்லாத வேதங்களும் உண்டு, பேர் தெரியாது வேணும்டா. அதே மாதிரி சூரத் ஆல இம்ரான் 3வது சூறாவுல 184வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், பையன் கதபூ.